பஞ்சபுராணம். முதலாவது தேவாரம். தோடுடைய செவியன் விடையறியோர் தூவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளங்கவர்கள்வன் ஏடுடைய மலரான் முனை நாள் பணிந்து ஏத்த அருள் செய்த வீடுடைய பிரம்மாபுரம் மேவிய பெம்மான் இவன் அன்றே. இரண்டாவது திருவாசகம். மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்து உன் வினையார்களுக்கு என் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தவிர்த்து உன்னை போற்றி சய சய போற்றி என்னும் கைதான் நெகிழ விட்டேன் உடையாய் என்னை கண்டு கொள்ளாய். அடுத்து மூன்றாவது திருவிசைப்பா. ஒளிமலர் விளக்கே புலப்பிலா ஒன்றே உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வே தெளிவளர் வளிங்கன் திரள் மணிக்குன்றே சித்தத்துள் சித்திக்கும் தேனே அலைவளர் உள்ளத்து ஆனந்த கனியை அம்பலம் மாடரங்காக ஒளிவளர் தெய்வ கூத்தகந்தாயை தொண்டனே விளம்புமா விளம்பே. நாலாவது திருப்பல்லாண்டு. மண்ணுகதில்லை வளர்க நம் பக்தர்கள் வஞ்சகர் போயகல பொன்னின் செய் மண்டபத்துள்ளே புகுந்து புவனி எல்லாம் விளங்க அன்னை நடைமடவாள் உமைக்கோ நடியோர்க்கும் அருள் புரிந்து பின்னை பிறவி அறுக்க நெறி தந்த வித்தற்கு பல்லாண்டு கூறுதுமே.
ஐந்தாவது பெரிய புராணம். உலகலாம் உணர்ந்தோதுதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர்மெலி வேணியன் அலகில் சோதியன் அம்பலத்து ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். திருச்சிற்றம்பலம். படிங்க. திருச்சிற்றம்பலம். தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவன் மதிசூடி காடுனைய சுடலை பொடிபூசியன் உள்ளங்கவர்கள்வன் ஏடுடைய மலரான் உனை நாள் பணிந்து ஏத்த அருள் செய்ய பீடுடைய பிரம்மாபுரம் மேவிய பெம்மானிவன் நன்றே. திருவாசகம். மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்து உன் விரையார்களுக்கு என் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தவிர்த்து உன்னை போற்றி சய சய போற்றி என்னும் கைதான் நகிழவிட்டேன் உடையாய் என்னை கண்டுகொள்ளாய். மூன்றாவது திருவிசைப்பா. ஒளிவளர் விளக்கே உலப்பிலா ஒன்றே உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வே தெளிவளர் பளிங்கின் திரள் மணிக்குன்றே சித்தத்துள் சித்திக்கும் தேனே அலைவளர் உள்ளத்து ஆனந்தக்கனியே அம்பலம் ஆடரங்காக ஒளிவளர் தெய்வ கூத்தகந்தாயை தொண்டனேன் விளம்புமா விளம்பே. திருப்பல்லாண்டு. மண்ணுகாதில்லை வளர்க நம் பக்தர்கள் வஞ்சகர் போயகல பொன்னென்சை மண்டபத்துள்ளே புகுந்து புவனியெல்லாம் விளங்க அன்னை நடை மடவாள் உமைக்கோ நடியோர்க்கு அருள் புரிந்து பின்னை பிறவி அறுக்க நெறி தந்த பித்தற்கு பல்லாண்டு கூறுமே.
பெரிய புராணம். உலகலாம் உணர்ந்து ஓதுதற்கு அரியவன் நிலவுலாவிய நிர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்து ஆடுவான் மலர் சிலம்பணி வாழ்த்தி வணங்குவோம். திருச்சிற்றம்பலம்.
பிள்ளையிலும் பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே. எல்லை மறுவானறியளிக்கும் வாதவூரங்கோன் திருவாசகம் என்னும் தேன். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க. வேகம் கடுத்தாண்ட வேந்த நடி வெல்க, பிறப்பறுக்கும் விஞ்சகண்டன் பெய்கழல்கள் வெல்க. பிறத்தார்க்கிச்சேயோன்றன் பூங்கழல்கள் வெல்க, திறங்குவிவாரோங்குவிக்கும் கிரோன்கழல் வெல்க. எந்த அடி போற்றி தேசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமல நடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னல் நடி போற்றி, சீரார் பெரும் துறைதம் தேவனடி போற்றி, ஆராத இன்பமும் அருளும் மலை போற்றி, சிவனவனின் சிந்தையுள் நின்ற கதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பனையான் கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்த எய்தி எண்ணுதற்கெட்டா எழிலார்கழல் இறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொழியாய் எண்ணிறந்து எல்லை இலாதானே நின் பெரும் சீர். பொல்லாவினையேன் புகழுமாறொன்றறியேன் புல்லாகிப் பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருவமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான். மெய்யேயுன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன் உய்ய என் உள்ளத்தில் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா இடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே வெய்யாய் தனியாய் இயமான நான் விமலா பொய்யாயினவெல்லாம் போயகல வந்தருளி மெஞ்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே. எஞ்ஞானமில்லாதேன் இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே. ஆக்கம் அழகிருதி இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின்றழும்பில் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே. மாற்ற மனங்களிய நின்ற மறையோனே கரந்தபால் கண்ணலோடு நெய் கலந்தாற் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் நிறங்களோரைந்துடையாய் விண்ணோர்களேத்த மறைந்திருந்தாயம் பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவமென்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்து எங்கும் புழுவழுக்கு மூடி மலஞ்சோறு ஒன்பது வாயில் குடிலை மலங்க புனலைந்தும் வஞ்சனையைச் செய்ய விலங்குமனத்தால் விமலா குணக்கு கலந்தகன் பாகி கசிந்துள்ளுருகும் நலம்தானிலா சிறியர்க்கு நல்கி நிலந்தன் மேல் வந்தருளி நில்கழல்கள் காட்டி ஞாயிற்கடையாய் கிடந்த கடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே. மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரனே பாசமா பெற்றறுத்து பாரிக்கும் அரியனே நேசகருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சங்கட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே. ஆராகமுதே அளவிலாப்பம்மானே ஓராதாருள்ளத்து ஒளிக்கும் மொழியானே நீராருருக்கி என் ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவையுமாம் இல்லையுமாம் சோதியனே துன்னுருளே தோன்றார் பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்த மெஞ்ஞானத்தால் கொண்டுணர்வார் தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணர்வுமிலா புண்ணியனே காக்குமென் காவலனே காண்பரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாமிக்காய் நின்ற தோற்றச் சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தழிவாய் தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உண்ணார் அமுதே உடையானே வேற்றி வீகார விடக்குடம்பின் உட்குடப்ப ஆற்றேனுமையா அரனேயோ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கட்டு மெய்யானால் மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமே கள்ளப்புலக்குரம்பை கட்டளிக்க வல்லானே நல்லூரில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையில் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானேயோவன்றி சொல்லற்கரியானை சொல்லி திருவடி கீழ் சொல்லிய பாட்டின் பொருள் வந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடி கீழ் வல்லோரும் ஏத்த பணிந்து.
தொல்லையிலும் பிறவி சூடும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே. எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூரங்கோன் திருவாசகம் என்னும் தேன்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி. ஏகம்பம் பாகம் பெண்ணுருவானாய் போற்றி. அண்ணாமலையம் அண்ணா போற்றி. அண்ணாரமுதக்கடலே போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி. கைலை மலையானே போற்றி. திருச்சிற்றம்பலம்.